தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஏப்ரல் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, ஐயா இந்த ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருக்கும், மனுஷனை என்ன எந்த அளவுக்கு எடுத்து சொல்லும். ஏற்கனவே இந்த உச்சம் என்று சொல்கிற மாதிரி ஏற்கனவே இருந்து ஹாஸ்பிட்டல் மரணத்துக்கு இணையான அளவுக்கு ரொம்ப பிரச்சனையை சந்திச்சாச்சு இந்த விருச்சிக ராசி. போன மாதத்துக்கு முன் மாதம்லாம் ரொம்ப கடுமையான தாக்கம். ஹாஸ்பிட்டல் தான், ஹாஸ்பிட்டலும் கையுமாக தான் சுற்றியாச்சு மொத்தமே. ஒன்று ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா இருக்கக்கூடிய இடத்த விட்டு நாம் வெளியேறக்கூடிய காலம், இல்லைன்னா யாருக்காவது ஹாஸ்பிட்டலில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய காலமாக தான் நாம் இருந்துட்டோம். இந்த மாதம் அதெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்போது சாமி. சனியோடு சம்மந்தப்பட்டாவே கொஞ்சம் சண்டை சச்சரவு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும். நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் மேலே நம்மளுக்கு மேன்மை அடையும் என்று தான் கொடுத்துருக்காங்க ஐயா. அதாவது சனி பகவானோடு செவ்வாய் பகவான் கூடியிருந்தால் சச்சரவுகள் என்று மட்டும்தான் நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதுவே மேன்மை தரும் என்று தான் கொடுத்துருக்கோம். நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு ஏற்புடையதாக மாறுவது. ஏன்னா ஆட்சி பெற்ற சனி பகவானோடு ராசிநாதன் கூடும் பொழுதெல்லாம் தன்னுடைய அதாவது இறப்புக்கு இணையான தண்டனையை மட்டும்தான் நாம் வாங்கியிருக்கோம். மரணத்தை வந்து பார்த்துட்டு தொட்டு பார்த்துட்டு வந்துட்டோம், அப்படி தான் சொல்லலாம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக போதுங்க. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் சற்று சஞ்சலங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாம் கொடுமான முறையில் வெளியே வந்துடுவோம். 99 பாகம் நாம் மருத்துவமாகட்டும் நோயை நொடியாகட்டும் பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரக்கூடிய காலம்தான். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, வேலையெல்லாம் நிறைய பேர் எழுந்துட்டு இருப்பாங்க, நிறைய அதெல்லாம் உறுதியாகவே சொல்ல முடியும். அதுலேருந்து பிரச்சனையிலேருந்து நாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னுக்கு வந்துட்ருக்கோம். பரவாயில்ல, நாம் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து விடலாம் என்று சொல்லக்கூடிய நம்புக்கு நாம் இப்போ தான் முன்னேற்றமே தந்திருக்குது சுவாமி. வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் முடிவதற்குள்ளே நம்மளுக்கு எல்லா ஒரு செயல்பாடு, அதாவது நல்ல நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொல்கிறோமில்ல, ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வாழ்வில் கிடைக்க போதுறானா கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் இந்த முறை கிடைக்க தான் போகுது சுவாமி. உறுதியாக என்னால் சொல்ல முடியும் சுவாமி. இந்த முறை ஏதோ ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டோ நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் வங்கியில் வாங்கின கடனுங்களோ கடன் பார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு டெபாசிட் இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ பிக்சட் டெபாசிட்டில் கிடைக்க போகுது. நல்ல ஒரு அமைப்பான ஒரு அதாவது வீடு வாங்க வாசனம் சொல்கிறோமில்ல, வீடு வாகனம் வாங்குற பாக்கியெல்லாம் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு வாகனங்கள் இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லை. இந்த முறை எல்லாமே நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலம் இதோ நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது.
வாகன போக்குவரத்து கண்டிப்பாக உண்டு சாமி. திருப்பி நம்ம காரில் தான் போக போகிறோம், நல்ல நிலைமையில தான் நாம் இருக்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரெல்லாம் போதும், நீங்கள் சந்தித்ததெல்லாம் போதும், மனம் உடைந்ததெல்லாம் போதும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் விருச்சிக ராசி வாழ்வில் நல்லது நடக்கும் என்பது உறுதிப்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண தான் போதும் சுவாமி. போதும், நோய் நொடியெல்லாம் அவங்களுக்கு சந்தித்ததெல்லாம் போதும், முடிஞ்சிச்சு. இந்த ஏப்ரல் மாதமே அவங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க ஐயா. வீடு வசதி வாகனங்கள் ஏதேனும் காணப்பட்டால் அது வாங்கக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது ஐயா. நான் வீடு கட்டலை, இந்த மாதம் அதுக்கு ஓம்பரதெல்லாம் நம்ம பண்ணுவோம். இல்லை கிரகப்பிரவேசம் போகக்கூடிய பாக்கியம் ஏற்படும் ஐயா. வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமேல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நம்ம சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு எல்லா அத்தியாயம் உருவாயிடுச்சு ஐயா. ஐயா நோயும் கண்டிப்பாக சொல்லணும், ஒரு மனுஷனுக்கு நோயை கண்டிப்பாக சொல்லணும். அதான் என்ன சொல்லுவாங்கன்னா அதுதான் முக்கியமானது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா. நோய் இல்லாமல் இருந்தால் நாம் உழைச்சி கூட எதனா முன்னுக்கு வந்துடலாம் சாமி. சேமிப்பு, சிறு சேமிப்பு மூலியமாகவே நாம் முன்னுக்கு வந்துடலாம். இனிமேல் விருச்சிக ராசிக்கார் பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள்லேருந்து வெளிவரக்கூடிய காலமே கண்டி இனிமேல் திருப்பியும் பின்தங்கி போயிட்டு ரிவேர்ஸில் போயிட்டு நம்மளை துன்புறுத்தக்கூடிய காலங்கள் எல்லாமே கடந்து விட்டது. கடந்துட்டீங்க விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் செல்வங்கள் சேர்வதற்கும் நம்மளுக்கு 12ஆம் அதிபதி அவரே தான், 7ஆம் அதிபதி அவர் தான். அவர் உச்சம் பெறும்பொழுது நம்மளுக்கு செல்வங்கள் சேரப்பொழுது நல்ல புகழ்கள் கிடைக்கப் போகுது, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது, இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது. மெயினான விஷயம், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. இதுவரை காணாத உணவினர்கள் நம்மக்கிட்ட வரலவங்க கூட வந்து பார்க்க போகிறாங்க. ரொம்ப சிறப்புங்க. இனிமேல் நம்மளுக்கு எல்லாமே பெரிய மேன்மை தான். சுப நிகழ்ச்சிகள், நம்ம பிள்ளை செல்வங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய காலம் எல்லாமே இனிமேல் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம்தான் சுவாமி. மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள்லாம் விலக போகுது. இந்த பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்தீங்க பாருங்க, அந்த பற்றற்ற வாழ்க்கை இனிமேல் தேவையில்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள் சூப்பர் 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 என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. தொழில் ஸ்தானம் வலுக்கப் போகிறது சுவாமி. இது வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இல்லைன்னா வேலை இழப்பு யாரா ஏற்பட்டு இருந்தால் அவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலம் இது அமைந்து கொண்டிருக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் தான் சுவாமி. ஏன்னா உச்சம் என்பது ஒரு பெரிய டவுன் ஸ்டேஜ் கூட சொல்லலாம். உச்சம் என்பது கடைசி ஸ்டேஜ் தான், உச்சம் என்பது தான். அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். தயவு செய்து சொல்கிறேன், அந்த உச்ச பாலாபலன் திரும்ப நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகுது. திரும்ப நம்மளை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றாங்க. பெரிய உயர்ந்த நிலைமைக்கு தான் பழைய பதவியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது சுவாமி. விருச்சிக ராசிகார் பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்காரு. இப்போ மாறிட்டு போகிறாரு, நல்ல இடத்துக்கு மாற போகிறாருங்க. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. இந்த ஏப்ரல் மாதம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஆஃபரான காலம்தான்.
ஒளிரக்கூடிய காலம் யாரானா விருச்சிக ராசிக்காக தான் முதல்ல நானே சொல்லிடுவேன். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை முழுவதும் வாங்கியிருக்காங்க. இப்போ குரு பகவானுடைய பார்வை நேரடியாக வாங்க போகிறாங்க. சூப்பர் சூப்பர் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை, வருகின்ற காலம் நாளை பொழுது நல்ல பொழுதாக இருக்கிறதுன்னு எல்லாருமே ஏற்றுட்டு வாழ்ந்துட்டுருக்கான். நாளைக்காவது நம்மளுக்கு நல்ல பொழுதாக விடியாதா, நாங்களும் எதனா சந்தித்து நாங்களும் பார்த்துட்டு போக மாட்டோமா அப்படின்னு தான் ஒரு எல்லாருக்கும் அந்த நினைவு. இனிமேல் வருகின்ற காலங்கள் விருச்சிக ராசிக்காரங்க நல்ல ஒரு திடமான ஒரு அமைப்பு தான் நம்மளுக்கு கிடைக்க போகும் சாமி. சேவிங்ஸ் கண்டிப்பாக உண்டு சுவாமி. நீங்கள் என்ன நினைங்க, சேவிங்ஸு கண்டிப்பாக உண்டு. தொழில் செய்யக்கூடிய சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக நடக்கப் போகிறது. இதுவரை இல்லத்தில் ஏற்படாத சுப நிகழ்ச்சிகள் எதுவும் ஏற்படலை எனக்கு. இது வரைக்கும் சுப நிகழ்ச்சி எதுவுமே ஏற்படலைன்னு நினைக்கிறவங்க அனைவருக்கும் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் சுவாமி இது. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயங்கள், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்காது. திடீர்னு பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலம், தொழிலில் பெரிய அளவுக்கு நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு செல்லக்கூடிய காலம். ஒரு மனுஷன் அப்படியே தட்டால்னு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போகக்கூடிய காலம். இனிமேலாம் வந்து தொடர்ச்சியாக படிப்படியாக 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 உயர்ந்த நிலைமைக்கு புதிய கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் புதிய பார்ட்னர்ஷிப்பே நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. கம்பெனிக்கார நம்ம மேனேஜராகவோ ஒர்க்கராகவோ பண்ணால் உன்னை பார்ட்னர்ஷிப்பாக சேர்க்குற வாய்ப்புகள்லாம் தேடி வரப்போகுது சுவாமி. திடீர் அமைப்புகள்லாம் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து விட்டார் இறைவன் நம்மளுக்கு. தைரியம், மன கஷ்டம், அந்த கசப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டார். புளிப்பு சுவர்ப்பு என்று சொல்கிறோமே அந்த எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்துட்டார். அந்த புன்னகையில் இருந்தாலும் புன்னகையெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது எங்கே தேடிக்கிட்டு இருக்கோம். புன்னகையும் காணவில்லை புன்னகையும் காணவில்லை என்று தான் நம்ம சொல்லலாம் விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும். ஆனால் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய பொன்னகை இதை விட மனிதனுக்கு இதமான இந்த இன்ப உறவுகள் சேரக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. மனுஷனுக்கு இன்பமான உறவுகள், அந்த என்ன சொல்லலாம், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம். அது மாதிரி இன்பமான உறவுகள், காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் திருமண வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. இல்லறத்தில் நம்ம சுப நிகழ்ச்சிகள் நடக்க போது பெற்றவர்கள் நமக்கு சண்டை போடாமல் நம்மளே அவங்களே நம்மளுக்கு இருந்து முன்னிருந்து எடுத்து நடத்தக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்குது. பின் விளைவுகள் எதுவும் கிடையாது சுவாமி, பயப்படாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க இனிமேல் பின் விளைவுகள் கிடையவே கிடையாது. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் தேடப்போகுது சுவாமி. கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறான். போதும், நீங்கள் பட்ட வேதனைகள்லாம் விலகிடுச்சு, நோய் நொடிகள்லாம் விலகிடுச்சு. டெம்பரவரி ஒர்க்கெலாம் நம்மளுக்கு இப்போ தான் நடந்துகிட்ருக்கோம். டெம்பரவரியாக வேலைக்கு போனவங்களாம் இனிமேல் பர்மனெண்ட் ஜாபுக்கு போவாங்க. அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் அந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பு. தயவு செய்து இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் முடிஞ்சதுக்குள்ளே நம்மளுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம்லாம் நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரருக்கு கிடைக்கப் போகிறது, உறுதியாக சொல்லுவேன் நான். காவல் சாவல் சம்மந்தப்பட்ட work, teacher work, bank work பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பான காலம் சுவாமி. அரசியல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு கூட சுவாமி எல்லாருக்குமே சேர்த்தே சொல்கிறேன் நான். விருச்சிக ராசிக்காருக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு. இறைவனே நம்மளுக்கு நவ கிரகங்கள் மூலியமாக தான் எல்லாத்தையுமே கொடுப்பான்.
அவரே நேராக வந்து இறைவன் கொடுக்க மாட்டார். ஏன்னா நம்மளை எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருமே வாட்ச் பண்ணுங்க. 1000 கோடி கண் கொண்டு இறைவன் நம்மளை இது மாதிரி நவ கிரகங்களை வச்சு பார்த்துட்ருக்காங்க. 7 பேரை கிளாக் வைஸில், 2 பேர் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்ற விட்டுருக்காங்க. என்னென்ன தவறுகள் செய்கின்றான், எதை தவறு செய்யாத இருக்கான்னு சொல்லிட்டு மனிதனுடைய தன்மை, ஜோசிகார் என்ன பேசுகிறான், ஏது பேசுகிறான், எல்லாத்தையுமே 1000 கோடி தான் கண் கொண்டு வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல நிகழ்வுகள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பின்விளைவுகள் எதுவும் கிடையாதையா, பயப்படாதீங்க. இது வரைக்கும் தீர்க்க முடியாத சொத்து பிரச்சனை, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் இதுமேல் அதிலிருந்து விட்டுட்டு விலக போகிறீங்க. நான் உண்மையாக சொல்லுவேன், சொத்து பிரச்சனையும் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இது ஒரு பெரிய விடுதலை விடுதலை என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை நம்மளுக்கு விடுதலை கிடைக்க போது 23 தேதிக்கு அப்புறம் நிம்மதியான ஒரு வாழ்க்கை. விடுங்க என்னை, இதோட விடுங்கடா சாமி, நான் நிம்மதியாக எங்கன்னா ஓரமாக இருந்துக்கிறேன், என்னை விட்டுட்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு எடுத்துக்கிறேன், என்னை விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கைக்கு நாம் வரப்போகிறோம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக தான் போகுது. உடலளவில் ஏற்பட்ட தொய்வான நிலைமையெல்லாம் மாறதான் போகுது. பிரிவினை என்பது நம்மக்கிட்ட கிடையாதுங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். பிரிவினை என்பது இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை காண தான் போகிறோம். விருச்சிகராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம், பெரிய வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நோய் நொடிகள் விலகக்கூடிய அமைப்பு. ஏன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உச்சம் பெறும்பொழுதுலாம், செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போதெல்லாம் இறப்புக்கு இணையான அளவு. அது இறப்பு தான் நடக்கலை, மீதி எல்லாமும் நடந்து முடிஞ்சிடுச்சு. அந்த அளவுக்கு தண்டனை மனதுக்குள்ளே நம்மளுக்கு ஏற்படுத்திட்டு நம்மளாம் பிடுங்கி போட்டால் மாதிரி தான் இருந்திருக்கும். சனி பகவானோடு சம்மந்தப்படும் பொழுதெல்லாம் இப்போ தான் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கோம். எல்லாமே மாறும் ஐயா, நான் உண்மையாக சொல்லுவேன். இனிமேல் வருகின்ற பிள்ளைகளாகட்டும், பிள்ளை சார்ந்த விஷயங்களாகட்டும், கல்வி செல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், மனைவி கணவன் மனைவிக்குள் ஏற்று வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகப் போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்போகிறோம். திருமண ஏற்பாடுகள் ஏற்படும். நம்ம குழந்தைங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர் அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் திருமண ஏற்பாடுகள் செய்து வரக்கூடிய பாக்கியம். இந்த பாக்கியம்லாம் எல்லாருக்கும் எப்பொழுதுமெல்லாம் அமையாது சுவாமி. அந்த பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம். மருத்துவத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், பேங்க் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ண இனிமேல் வருகின்ற காலங்கள் இந்த மாதமே எதனா ஒரு ஆஃபரோ நம்மளுக்கு எல்லாமே செல்வங்கள் கிடைக்க தான் போகுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய அரங்கநாத பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.